Hello students, welcome to our channel Manavan Kalvi Academy. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சேலம் மாவட்டம் கோட்டை மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு இன்று ஆகஸ்ட் 7ஆம் தேதி சேலம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ சேலம் டிஸ்ட்ரிக்டில் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி government aided, matriculation, school, colleges எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் என்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு இன்று ஆகஸ்ட் 7ஆம் தேதி சேலம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜஸ்க்கு ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டேஸும் வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வர ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஸ்கூல் காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். இந்த ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா காம்பன்சேட் பண்ணுற விதமாக பள்ளி கல்லூரிகள் வைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பை சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஃபார்வர்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.